சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பீட்டர் ரபிந்த்- திருமதி ஜெனிஃபர் அவர்களின் மகளும் மற்றும் மரியாதைக்குரிய திரு வி கே ஏ ஜெய்சிங்- திருமதி ஜே சாந்தி தேவகிருபை அவர்களின் பேத்தியுமான ஜெபினா ஜோஸ்லின் அவர்களின் நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை ஜெபினா ஜோஸ்லின் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றி.
இன்று நான்காவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ஜெய்சிங் சார், திருமதி சாந்தி மேம் இவர்களின் பேத்தியுமான திரு பீட்டர் ரபீன் சார், திருமதி ஜெனிஃபர் மேம் இவர்களின் மகள் ஜெபினா ஜோஸ்லின்விற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.